அவருக்கு இப்போ தாண்டா சிரிப்பே வருது மூஞ்சில.
வெயிலே இல்லாம இப்படி வெயில்
அவர் வீடியோ அவர் என்கிட்ட ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது எங்கள் வீடியோவில் பார்த்த அளவுக்கு வருமாங்க.
பார்த்து அது வெயில் இருந்தா என்ன வெயில் அடிச்சா?
கிளைமேட்டே கிடையாது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வந்துடும்.
என்னதுங்க? ஆ இல்ல செல்லு செல்லு தம்பிச்சு வேலை செல்லு பேரு நேராக பேரு.
வணக்கம் தோழர்களே. இன்றைக்கி விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அப்படின்ற இடத்துல அமைக்கப்பட்ட ஒரு சோலாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே ஆல்ரெடி கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷெட்டு போட்டு வச்சிட்டாரு. அதுக்கு மேலே தான் பிளான்ட்டு போடணும். இதுதான் அவரோட ரெக்குவயர்மெண்ட்டு. போரோட ஆழம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு 450 அடி. நம்ம ஒரு 430 அடி 40 அடிக்கு மோட்டர் நிப்பாட்டணும். மொத்தமாக அவருக்கு ஒரு 5 ஏக்கர் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இவரும் நம்மளோட யூடியூப் சேனல் பார்த்துட்டு பக்கத்தில் ராமச்சந்திராபுரம்ன்ற இடத்துல நம்ம போட்ட பிளான்ட்டை ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிட்டு நம்மக்கிட்ட வந்தவர் தான். சரி, இந்த பிளான்ட்டில் என்னென்ன சவால்கள் இருந்துச்சு, அதில் எவ்வளோ டெலிவரி வந்திருக்கு, இதில் என்ன மாடல் மோட்ரு பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் மவுண்டட் பண்ணுவோம். கிரவுண்ட் மவுண்டட் பண்ணுறப்போ அதுக்கான மவுண்டிங் ஸ்ட்ரக்சர்ஸு, அதுக்கான காம்போனன்ட்ஸ் எல்லாமே இங்கேருந்தே அசம்பிள் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவோம். அங்கே நம்ம போய் நட் போல்ட் போட்டு அசம்பிள் பண்ணுறது மட்டும்தான் வேலையாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏ ரூஃப் போட்டிருக்காரு. டைரக்ஷன்ஸ் எல்லாம் ஓகே தான், அது நார்த் சவுத் சவுத் ஃபேஸிங்கில் நல்லா தான் இருக்குது. ஆனால் இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அதோட ஹைட்டு ரொம்ப அதிகமான ஹைட்டு, ஷீட்டுன்றதுனால அதோட ஸ்லோப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுனால மேலே ஏறி வேலை செய்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலையாக இருந்துச்சு. நாங்கள் போனப்போ மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அதனால் அந்த ஷீட்டில் தண்ணி பட்ட உடனேவும் நம்ம கால் வச்சோன்னா ரொம்ப வழுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, அதெல்லாம் ரிஸ்க் எடுத்து தான் இந்த பிளான்ட்டை பண்ணி முடிச்சிருக்கோம். இதோட டெலிவரி பார்க்கும்போது இப்போ நம்ம படுற கஷ்டம் எல்லாமே கொஞ்சம் சாதாரணமாக தெரிஞ்சிச்சு. இதில் மொத்தமாக 8 பேனல் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். 550 வாட்ஸில் லூம் பேனலு. இதில் BLDC மோட்டாரில் நியூ வெர்ஷன் டைப் யூஸ் பண்ணியிருக்கோம். என்ன இந்த நியூ வெர்ஷன் டைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மொத்தமாக 450 அடி வேலை செய்யக்கூடியது. 3000 வாட்ஸ் கன்சப்ஷன் எடுத்துக்கும். இது சிங்கிள் ஃபேஸ் ஏசி கரண்ட்லேயுமே ஓட்ட முடியும். பட் மோட்ரு வந்து ஒரு 3 ஃபேஸ் மோட்ரு தான். இந்த பிஎல்டிசின்ற டேர்ம்ஸே வந்து பார்த்திங்கன்னா இந்த பியூர் டிசியில் ஓடக்கூடிய மோட்ரு கிடையாது. இதை பிஎம்எஸ்எம்னு சொல்லுவோம், பெர்மனன்ட் மேக்னெட் சிங்க்ரோனஸ் மோட்ருன்னு சொல்லுவோம். ஸோ அந்த டைப் மோட்ரு தான் இங்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ரூஃபுக்கு மேலே வந்து ஒரு 8 பேனலை 4x2ன்ற டிசைனில் நம்ம அரே பண்ணியிருக்கோம். இதில் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. இந்த பேனலோட ஸ்லோப் அதிகமாக இருக்கிறதுனால பேனல் மாட்டும் போதே சறுக்க ஆரம்பிச்சிரும். அதோட கிளாம்பிங் மெத்தட் எல்லாமே ரொம்ப டைட்டாக இருக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆனாலுமேவும் பேனல் கீழே விழுந்துடும். அது போக பேனலை மேலே ஏற்றி நம்ம மாட்டும்போது இதோட வெயிட்டையும் தாங்கி அந்த ஷீட் நிற்கணும். ஸோ நம்ம டெக்னீஷியன்ஸ் தான் கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக மாட்டணும் அதை. ஆனால் இது ஒரு அற்புதமான பிளான்ட்டாக அமைஞ்சிச்சு. அது போக அந்த கஸ்டமர்ஸோட சப்போர்ட் எங்களுக்கு நல்லா கிடைச்சதுனால இதை கொஞ்சம் சீக்கிரத்துலேயே மாட்ட முடிஞ்சிச்சு. காலையில் ஒரு 7 மணிக்கெலாம் நாங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். 11 மணிக்கெலாம் ஒர்க்கை முடிச்சிட்டோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வேலை பார்த்து முடிக்கிற வரைக்கும் சுத்தமாக வெயிலே கிடையாது, மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த மழையிலையுமே இதோட டெலிவரி எப்படி இருக்குன்றதை நாங்கள் பின்னாடி வர்ற வீடியோஸில் நாங்கள் கொடுத்துருக்கோம், அதை பார்த்துக்கோங்க. நம்ம இந்த வீடியோஸில் எந்த எடிட்டிங்குமே ஃபாஸ்ட் மூவ் அடிக்கிறது இது எதுவுமே நாங்கள் பண்ணலை. என்ன சைட்டில் இருக்கோ அதை நாங்கள் அப்படியே காமிச்சிருக்கோம். இந்த கஸ்டமருமே என்கிட்ட ஃபஸ்ட்டு ஆர்டர் கொடுக்கும்போது என்ன கேட்டாருன்னா, உங்களோட வீடியோஸில் ஃபீட்பேக்ஸாக இருக்கட்டும், அந்த தண்ணியோட ஃப்ளோவாக இருக்கட்டும் நல்லா இருக்குது, இதே டெலிவரி எங்களுக்கு லைவில் கிடைக்குமா அப்படின்றது தான் அவரோட ரெக்வஸ்ட்டேவும். ஸோ எல்லா வீடியோஸ்லையுமே நம்ம எந்த விதமான எடிட்டிங்ஸும் நம்ம பண்ணலை. என்ன சைட்டில் லைவாக வருதோ அதை தான் அப்படியே போஸ்ட் பண்ணியிருக்கோம். நம்ம இந்த வீடியோஸ்லையுமே அதை தான் பண்ணியிருக்கோம். ஸோ இது 550 வாட்ஸில் மோனோ பைஃபேஷியல் தான் போட்டிருக்கோம். இன்னொன்று சொல்லிடுறேன், இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்ணுற இடத்துல பைஃபேஷியல்ஸ் எந்த விதத்துலையுமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா, பைஃபேஷியல் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் 1 மீட்டர் ஹைட் இருக்கணும். ஆனால் இதுக்கு மேலே நம்ம ஹைட்டு ஏற்றி போடுறதுக்கான வழிமுறை இங்கே கிடையாதுன்றதுனால பைஃபேஷியலை நாங்கள் ரூஃப் டாப்லேயும் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். எந்த விதமான டிஸ்டன்ஸுமே இல்லாமல் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இது பெரிய அளவில் நம்மளுக்கு பைஃபேஷியலாக சப்போர்ட் பண்ணி கொடுக்காது. இந்த இடத்துல நம்ம வெறும் பேக் ஷீட் போட்டு நார்மல் மோனோ பேனல் 540 போட்டிருக்கலாம். இந்த பிளான்ட்டோட மொத்த காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 2,40,000 ரூபாய். இந்த 2,40,000 ரூபாயில் இப்போ நம்ம இறக்கக்கூடிய பைப்பு, கேபிளு, மோட்ரு, பேனலு, அதுக்கான ஸ்ட்ரக்சர்ஸு, டிரான்ஸ்போர்ட்டு, இன்ஸ்டலேஷன்ஸ், போருக்கான அந்த அதர் மெட்டீரியல்ஸ் இருக்கும் இல்லையா, கயிறு, கிட்டி, இந்த மாதிரி வெளியில் என்ஆர்வி போட்டு எடுத்து கொடுக்குற வரைக்குமான மொத்த கிட்ஸுமே இந்த 2,40,000 ரூபாயில் அமைஞ்சிரும். ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்குது அப்படின்றப்போ அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு மட்டும் ஒரு அதிகபட்சமாக ஒரு 5,000 ரூபாய் சேர்த்து ஆகலாம். இது இன்றைக்கான ரேட்டுங்க.
இந்த BLDC new version motor பழைய மோட்ரு மாதிரி கிடையாது. இதோட RPM same தான், ஆனால் இதோட பம்பு ஸ்டேஜஸ் ஜாஸ்தி. பம்பு ஸ்டேஜ் பொதுவாக ஜாஸ்தியானால் டெலிவரி கம்மியாகும். ஆனால் இந்த பம்பில் அப்படி இல்லைங்க. மணிக்கு 14,000 லிட்டர் வரைக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு மோட்ரு. இதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது எல்லாமே SS 304 அப்படின்ற ஒரு கேட்டகரியில் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதாவது இந்த மோட்டரோட பாடி வந்து எஸ்எஸ்ல மேக் ஆனது. அந்த எஸ்எஸோட திக்னஸ் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்த மோட்டரை விட இது ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இப்போ ஆன் பண்ணிட்டோம். ஆன் பண்ண உடனே அதோட தண்ணியோட ப்ரெஷர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த தண்ணி தான். ட்ரைவ் ஆன் பண்ண அடுத்த நிமிஷம் அந்த தண்ணி தான். நீங்கள் கிளைமேட்டை பாருங்கள், சுத்தமாக வெயிலுன்றதே கிடையாது, சாரல் பேஞ்சிக்கிட்டு இருக்குது.
சூப்பராக அடிக்கும்.
ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லேயுமே உங்களுக்கு ஒரு 2 இன்ச்சு டெலிவரி 430 அடியில் நின்று ஒரு டீசென்ட் டெலிவரின்றதை விட ஒரு நல்ல டெலிவரி, இது ஒரு 60% டெலிவரி இந்த ரேடியேஷன்லேயே கிடச்சிருச்சு.
கையை எடுத்து விடு.
இவருக்கு தண்ணி மட்டும் இருந்தது வந்து பார்த்திங்கன்னா 80 அடியில் இருந்துச்சுங்க தண்ணி. அது கீழே கீழே ஓட ஓட வந்து பார்த்திங்கன்னா தண்ணியும் கீழே பெரிய அளவில் குறையலை. ஒரு 150 அடிக்கு மேலே அது குறையவே இல்லை.
ப்ரெஷர் அப்புறம் தானே.
நல்ல ஃப்ளோ, ஊற்றும் நல்ல ஈல்டு. ஸோ தண்ணியை பார்த்ததுக்கப்புறம் கஸ்டமருக்கு அவ்வளோ சந்தோஷம், அவரை விட எங்களுக்கு சந்தோஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வெர்ஷனில் வந்த ஃபஸ்ட்டு மோட்ரு இன்ஸ்டலேஷன் இது. டோட்டலாக கமிஷனிங் எடுத்தாச்சு. இந்த மோட்ரு வந்து அதிகபட்சமாக 10 ஆம்ஸ் வரைக்கும் எடுக்கும், 300 வோல்ட் வரைக்கும் டிசைன் பண்ணும், கன்சப்ஷன் பண்ணிக்கும்.
ரேட்டிங் எல்லாமே பார்க்க சொல்கிறேன்.
ஸோ இதோட ஃபுல் வீடியோவுமே பாருங்கள். ஃபுல் வீடியோலையுமே இதோட எஃபிஷியன்சி கிளியர் கட்டாக கொடுத்துருக்கோம் நாங்கள். ஸோ நான் இன்றைக்கி தேதிக்கு, அதாவது 11/6/2025 இன்றைக்கி தேதிக்கு இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2,45,000 ரூபா. இதோட மொத்த ஒர்க்கிங் ஃபீட் 450 அடி வேலை செய்யும், 2 இன்ச்சு டெலிவரி கொடுக்கும், அதிகபட்சமாக 14,000 லிட்டர் வரைக்கும் கொடுக்கும். ஸோ அவர் தான் கஸ்டமரு. தண்ணி பார்த்ததுக்கப்புறம் அவரோட சந்தோஷத்தை பாருங்கள். இது பார்க்குறதுக்காகவே தான் இந்த ஃபீல்டில் அதிகபட்சமாக இன்னும் நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு பிளான்ட்டுமே பெரிய அளவில் சவால். ஒவ்வொரு பிளான்ட்டு போடணும் அப்படின்னா நாங்கள் மொதல் நாள் ஈவினிங்கே நாங்கள் கிளம்பணும். கிட்டத்தட்ட 48 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகும் அந்த பிளான்ட்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு ரிட்டர்ன் வர்றதுக்கு. பக்கத்தில் இருக்குது அப்படின்றதுனால பரவாயில்ல. இது ராணிப்பேட்டை, சென்னை, திருவண்ணாமலை, ஓசூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அவ்வளோ ஒரு தமிழ்நாடு கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி இடத்துக்குலாம் போகணும் அப்படின்னா நாங்கள் ஈவினிங் மொதல் நாள் ஈவினிங்கே நாங்கள் கார் எடுக்கணும். ஸோ அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் ஆகும், அடுத்த நாள் ஃபுல்லாக எரெக்ஷன் ஆகும். மறுபடியும் நாங்கள் கிளம்பி ரிட்டர்ன் இங்கே வர்றதுக்கு மிட் நைட்டோ இல்லை அடுத்த நெக்ஸ்ட் டே மார்னிங்கோ ஆகும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 48 மணி நேரம் வேலை செஞ்சு கண்டினியூஸாக பிளான்ட்டாக நம்ம மந்த்லி ஒரு 20 பிளான்ட்ஸ் போடுறோன்ற கணக்கில் வச்சுக்கிட்டாலும் கூட எங்களுக்கு அந்த 30 நாளுமே தூக்கன்றது இருக்காது. அது எல்லாமே எதில் எங்களுக்கு ரெக்டிஃபை ஆகும்னா இந்த தண்ணியை பார்க்கும்போது, இந்த தண்ணி வரும்போது அந்த கஸ்டமர்ஸ் அனுபவிக்கிற சந்தோஷத்தை பார்க்கும்போது.
ஸோ இறைவன் அருளால் இது வரைக்கும் எந்த பிளான்ட்டுமே எங்களுக்கு பெரிய அளவில் ஃபெயிலியர்னு வந்ததில்லை. கஸ்டமர்ஸோட சப்போர்ட்டில் நம்ம கம்பெனி 8 வருஷத்துக்கு மேலே ரன் ஆகிட்டுருக்கு. நீங்கள் நான் சொன்ன மாதிரி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, பேனல் ஃபுல்லாக கொஞ்சம் தண்ணி நிற்கிது. ஆனாலுமே அதோட டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு ஃபுல் ப்ரெஷரில் அடிச்சிட்ருக்கு. இப்போது இந்த டெலிவரி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது 60% எஃபிஷியன்சி. 60% எஃபிஷியன்சியில் தான் அந்த மோட்ரு ஓடிட்டுருக்கு. ஸோ இந்த BLDCயில் என்ன ப்ளஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இதில் ரோட்ரு வந்து மேக்னெட்டு. ஸோ அந்த ரோட்ரு வைண்டிங் போகிற ப்ராப்ளம் இதில் இருக்காது, மேக்ஸிமம் இருக்காது. அடுத்ததாப்பில் இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஆசிலேஷன்ஸ் பெரிய லெவலில் தெரியாது. இப்போ ஏசி பம்ப் போட்டு ஒரு VFD போட்டு நம்ம ரன் பண்ணும்போது லைட்டாக கிளைமேட் கம்மியானாலுமே அதோட ஃப்ரீக்குவன்சி கம்மியாகும். ஃப்ரீக்குவன்சி கம்மியாகும்போது அந்த எந்த அளவுக்கு கம்மியாகுதுன்றதை நம்ம டெலிவரியில் கண்ணால் பாத்திர முடியும், அது அப்படியே தெரியும் நம்மளுக்கு. ஆனால் இந்த BLDCயில் அப்படி கிடையாது. இந்த 4000 RPM மோட்டருன்றதுனால எவ்வளோ டெலிவரி கிளைமேட் கம்மியானாலுமே டெலிவரியில் பெரிய அளவில் சேஞ்சஸ் இருக்குது. இது நம்ம ப்ரெஷர் காஜ் வச்சு மெஷர் பண்ணோம் அப்படின்னா தெரியும். ஆனால் வெறுமனே பார்க்கும்போது அந்த வேரியேஷன்ஸ் பெரிய அளவில் இதில் காட்டாது. இந்த டிரைவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து ஸ்கொயர் வேவில் நம்மளுக்கு கன்வெர்ட் ஆகிற டிரைவ். டெக்னிக்கல் டேர்ம்ஸாக நம்ம போக வேண்டாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 110 ஹெட்ஸில் ரன் ஆகக்கூடிய மோட்ரு. அதே மாதிரி 10 ஆம்ஸ் வரைக்கும் எடுத்துக்கும், 300 வோல்ட் எடுத்துக்கும். இந்த மோட்டரோட பெரிய ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா சிங்கிள் ஃபேஸ்லேயே ரன் ஆகும். மோட்டரோட அவுட்புட் 3 ஃபேஸ் தான், ஆனால் இன்புட் சிங்கிள் ஃபேஸ் நீங்கள் கொடுத்தாலே ரன் ஆகும்.
ஓகே அண்ணா, உங்கள் பேர், இது என்ன மாவட்டம், அது மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
என் பேர் அஜித்.
அஜித்,
அஜித். விருதுநகர் மாவட்டம், சாத்தூர்.
விருதுநகர் மாவட்டம், சாத்தூர்.
சாத்தூர்.
சரி, இப்போ நம்ம போரோட மொத்த ஆழம் எவ்வளோண்ணா?
மொத்தம் 360 அடி.
360 அடி. ஓகே, இப்போ நம்ம மோட்ரு நிப்பாட்டி இருக்குது 250 நிப்பாட்டியிருக்கோம்.
250.
25 பைப்பு இறக்கியிருக்கோம்.
25.
ஓகே, இப்போ நீங்கள் நம்ம வீடியோ பார்த்துட்டு தான் நீங்கள் கால் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம்.
ஸோ இப்போ டெலிவரி பார்க்குறப்ப எப்படிண்ணா இருக்குது உங்களுக்கு?
நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது.
இப்போ எத்தனை இன்ச்சு டெலிவரி நம்ம கொடுத்துருக்கோம்?
இது 2.5 இருக்கும்னு நினைக்கிறேன்.
2 இன்ச்சு டெலிவரிண்ணா.
2.5 இன்ச்சு.
இது 2 இன்ச்சு டெலிவரி. ப்ரெஷர் இப்போ நம்மளுக்கு காலையிலேருந்தே மழை மோடம் தான்.
மழை வர்ற மாதிரி இருக்குது. ஆனால் ப்ரெஷர் நல்லாயிருக்கு, பரவாயில்ல, சூப்பராக இருக்குது.
மொத்தம் 8 பேனல் போட்டிருக்கோம் நான் உங்களுக்கு.
8 தான்.
இது வந்து மொத்தமாக 250 அடியில் நம்ம நிப்பாட்டியிருக்கோம்.
ஆ
தண்ணி மட்டும் வந்து 30 அடியில் இருந்துச்சு உங்களுக்கு.
ஆ
ஸோ அதனால தான் இப்போ லோ கிளைமேட்லையுமே எடுக்குது. ஆனால் ஓட ஓட வந்து பார்த்திங்கன்னா போரில் இருக்க தண்ணி கம்மியாயிரும்.
கம்மியாக.
இருந்தாலுமே உங்களுக்கு ப்ரெஷரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ராப் அவுட்டே இருக்காது, ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம்.
ஸோ எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இங்கே இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸாக கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இங்கே கொஞ்சம் பக்கத்தில் கேட்டாலும் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க.
கண்டிப்பாக.
தேங்க்யூண்ணா.